பூமியிலே வசிக்கிற எப்பேற்பட்ட மனிதனாக இருந்தாலும் அவனுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாறுதலையும் அவனுடைய எதிர்காலத்திலே மிகப்பெரிய மாற்றத்தையும் உண்டு பண்ணுகிற ஒன்று இந்த பூமியிலே உண்டு என்று சொன்னால், நாங்கள் இங்கே பிரசங்கிக்கிற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய சுவிசேஷம் மாத்திரமே என்று நாங்கள் அந்த வார்த்தையை சொல்லி ஆரம்பிக்க விரும்புகிறோம். இந்த பூமியிலே உருவாக்கப்பட்ட மனிதன் அவன் எதற்காக உருவாக்கப்பட்டான் என்கிற நல்ல நோக்கத்தை ஒரு மனிதன் புரிந்து கொண்டாலே அவனுடைய வாழ்க்கையிலே மிகப்பெரிய மாற்றத்தையும் அவனால் மிகப்பெரிய ஆசீர்வாதத்தையும் பெற்றுக் கொள்ள முடியும். இந்த நாட்களிலே மனிதன் எதற்காக உருவாக்கப்பட்டான், அவன் யாருடைய யாருடைய சாயலாக உருவாக்கப்பட்டான், மனிதனை இந்த பூமியிலே உருவாக்குவதனுடைய நோக்கம் என்ன அப்படி என்கிறதை நன்றாக ஒரு மனிதன் புரிந்து கொண்டாலே அவனுடைய வாழ்க்கையிலே மிகப்பெரிய மாற்றத்தை பார்க்க முடியும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய தேவன் இந்த பூமியிலே எதற்காக வந்தார் என்பதை புரிந்து கொண்டார் அவனுடைய வாழ்க்கை இன்னும் சீரான வாழ்க்கையாக பல நபர்களுக்கு ஆசீர்வாதமான வாழ்க்கையாய் மாறும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. என்னுடைய செய்திக்கு நேராக நான் கடந்து செல்ல விரும்புகிறேன். ஒருவேளை நீங்கள் உங்களுடைய வீடுகளிலே இருந்து, ஒருவேளை வீதிகளிலே இருந்து இந்த சத்தத்தை நீங்கள் கேட்பீர்கள் என்று சொன்னால், ஒரு சில நிமிடங்கள் உங்களுடைய கவனத்தை இந்த சத்தம் பக்கமாய் திருப்பினீர்கள் என்று சொன்னால், நீங்கள் இழந்து போனதை, நீங்கள் இதுவரை நஷ்டப்படுத்தினதை, நீங்கள் இதுவரை எதெல்லாம் தேடி நீங்கள் தோல்வி அடைந்து என்னுடைய வாழ்க்கை தோல்விக்கு நேராய் போய்க் கொண்டிருக்கிறது என்று சொல்லி எதிலெல்லாம் பாரப்பட்டுக் கொண்டிருக்கிறீர்களோ அதற்கெல்லாம் ஒரு முடிவு வருகிற வார்த்தையை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். நம்முடைய தேவன் இந்த பூமியை அவர் படைக்கும் பொழுது பூமியில் இருக்கிற சகலவற்றையும் அவருடைய வார்த்தையினாலே உருவாக்கினார் என்று சொல்லி வேத வசனம் சொல்லப்படுகிறது. அவருடைய வார்த்தையினாலே எல்லாவற்றையும் உருவாக்கினார். இந்த பூமியிலே நீங்களும் நானும் பார்க்கிற எல்லா காரியமும் தேவனுடைய வார்த்தையினாலே உருவாக்கப்பட்டது. உருவாக கடவதாக என்று சொல்லும் பொழுது பூமியிலே பல காரியங்களை தேவன் அவருக்கு விருப்பமான முறையிலே இந்த பூமியை உருவாக்கினார். ஆனால் மனிதனை அவர் உருவாக்கினதனுடைய நோக்கம் வித்தியாசமானது, அவனை உண்டு பண்ணனுடைய விதம் வித்தியாசமானது. அப்படி என்று சொன்னால் இந்த பூமியில் இருக்கிற எல்லா சகல படைப்பை பார்க்கிலும் உங்களையும் என்னையும் தேவன் விசேஷித்தமான நிலைமையிலே அவர் படைத்தார். எதற்காக மனிதனை ஆண்டவர் இந்த பூமியிலே படைத்தார் என்ற சத்தியத்தை நீங்களும் நானும் ஒன்று சிந்தித்து பார்ப்பது அது நலமாய் இருக்கும் என்று சொல்லி நான் எண்ணுகிறேன். அப்படி என்று சொன்னால் இந்த பூமியிலே படைக்கப்பட்ட மனிதன் அவன் எதற்காக உருவாக்கப்பட்டான்?
ஒரு விசேஷமாய் கர்த்தர் அவனை உருவாக்கினார். ஒரு விசேஷித்த நோக்கத்தோடு தேவன் மனிதனை உருவாக்கினார். அவனுடைய எதற்காக உருவாக்கப்பட்டிருக்கிறார் என்கிற சத்தியத்தை இந்த இரவு நேரத்தில் நீங்கள் நானும் நன்றாய் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த பூமியிலே தேவன் மனிதனை உருவாக்கியதனுடைய நோக்கம், தேவன் இந்த பூமியிலே எதை செய்ய விரும்பினாரோ அதை மனிதன் மூலமாய் இந்த பூமியிலே செய்யப்படுவதற்கு, அவர் இந்த பூமியிலே வசிக்கும் பொழுது, பூமியிலே அவர் அசைவாடும் பொழுது எதை இந்த பூமியிலே செய்வதற்காக அவர் விரும்பினாரோ அதை செய்வதற்காகவே மனிதனை பூமியிலே கடவுள் உருவாக்கினார். அப்படி என்று சொன்னால் மனிதனை உருவாக்கப்பட்டதனுடைய நோக்கம் கடவுளுடைய திட்டத்தை இந்த பூமியிலே நிறைவேற்றுவதற்காக மனிதனை தேவன் இந்த பூமியிலே உருவாக்கினார். அப்படி என்றால் நீங்களும் நானும் இந்த பூமியிலே மனிதன்.